வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று உத்தரப்பிரதேசத்துடைய டிஜிபி ஒரு புள்ளி விவரத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. லாஸ்ட் எயிட் இயர்ஸ்ல உத்தரப்பிரதேசத்தில் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு என்கவுண்டர்ஸ் வந்து நடந்திருக்கு. எவ்வளவு? பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு என்கவுண்டர்கள். அதுல இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஒன்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பேர் காயமடைந்த நிலையில் பிடிக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்துடைய டிஜிபி ஒரு புள்ளி விவரத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. இதற்கு திமுக காங்கிரஸை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் பண்றாங்க. திமுகவுடைய மினிஸ்டர் மனோ தங்கராஜ் இருக்கார்ல, அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, எண்பது சதவீத இந்துக்கள் வாழக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு என்கவுண்டர்கள் லாஸ்ட் எயிட் இயர்ஸ்ல வந்து நடந்திருக்கு. இந்த என்கவுண்டர்கள்ல கொல்லப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர். அந்த இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர்ல முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள், காயமடைந்தோரில் நாற்பது சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள். இது திட்டமிட்டு இஸ்லாமியரை அழித்தொழிக்க பாஜக அரசு மேற்கொள்ளும் கொலை வெறியாட்டமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த அவலம்தான் சனாதனம் கற்பிக்கும் தர்மமா அப்படின்னு சொல்லிட்டு மனோ தங்கராஜ் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. என்கவுண்டர் பக்கம் யாரும் வந்து நியாயம் சொல்ல முடியாது. என்கவுண்டர் தவறு அப்படிங்கிறதுனால தான் இங்க மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஆனா உத்தரப்பிரதேசத்துடைய நிலைமை வேற. நம்ம தமிழகத்தோட எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி நம்ம பார்க்க முடியாது. உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சிக்கு முன்பாக யூபி எப்படிப்பட்ட நிலைமையில இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியுமா? ஈஸியா துப்பாக்கி கலாச்சாரம், ரவுடிகளுடைய தொல்லை அப்படி இருந்துச்சு. யூபி மாநிலம் பாதுகாப்பே இல்லாத மாநிலம் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசமாக இருந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இது மாதிரியான இங்க ரவுடிகளுடைய அட்டகாசம், குண்டர்களுடைய அட்டகாசத்தினால பொதுமக்கள் ரொம்ப சஃபர் ஆனாங்க. லா அண்ட் ஆர்டர்லாம் ரொம்ப டிசாஸ்டரா இருந்துச்சு. யோகி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா, இது மாதிரி ரவுடித்தனம் பண்றவங்க, பொது சொத்துக்களை வந்து சேதப்படுத்துறாங்க பாத்தீங்களா, அவங்க பொதுமக்களுக்கு இடையூறாக ரவுடிசத்துல ஈடுபடுறவங்க, பெண் குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை செய்யறானுங்க பாத்தீங்களா அவனுங்க, இவங்க மேல எல்லாம் கடுமையான ஆக்ஷன் எடுக்கிறாரு உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி. என்கவுண்டர்கள்ல நிறைய பேர் வந்து போட்டு தள்ளப்படுறாங்க. இதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி போய், ஏன்னா மக்கள் பாதுகாப்பாக உணர ஆரம்பிக்கிறாங்க. ரவுடிகள் மீது சிவியரான ஆக்ஷனை கவர்மெண்ட் எடுக்கும்போது பொதுமக்கள் பாதுகாப்பான ஒரு நிலைமைக்கு போவாங்க. அதனால யூபி கவர்மெண்ட் மீது மக்கள் வந்து ஆதரவு அதிகமாக வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் யோகி ஆதித்யநாத் இரண்டாவது முறையாக உத்தரப்பிரதேசத்தில் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சட்டம் ஒழுங்க ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வராரு யோகி ஆதித்யநாத். அதனால உத்தரப்பிரதேசத்தில் இது மாதிரி என்கவுண்டர்கள் செய்யப்படுது, நிறையா நடக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நிலைமை வேற, இங்கே இருக்கிற நிலைமை வேற அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. நார்மலாக குற்றவாளியை குற்றவாளியாக தான் பார்க்கணும். என்ன மதம் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடாது. தமிழகத்தில் இருக்கிற பெரிய பிரச்சனையே இதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவை குண்டு வெடிப்பில் சிறையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழகத்தில் நிறையா பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அப்போது சிறையில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளை குற்றவாளியாக தான் பார்க்கணுமே தவிர அவங்களுடைய மதத்தை வந்து வச்சு இந்த மதம் ரிலீஸ் பண்ணுங்க, இத்தனை வருடங்களாக சிறையில் இருக்கிறாங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா பாதுகாப்புல எல்லா மதத்தை சேர்ந்த பொதுமக்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எல்லாத்துக்கும் பாதுகாப்பு அப்படிங்கிறது அவசியம். அப்படி இருக்கும்போது ஒரு குற்றவாளியில என்ன மதம் என்ன சமூகம் அப்படின்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. குற்றவாளினா குற்றவாளி தான். அதுதான் யூபிலையும் நடந்திருக்கு. என்கவுண்டர்கள் யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்க மேலே தான் நடத்தப்படுது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பர்சன்டேஜ் இந்த மதத்தை சேர்ந்தவர்கள், இவ்வளோ பர்சன்டேஜ் இந்த மதத்தை சேர்ந்தவர்கள், அப்போ ஒரு சமூகத்திற்கு எதிராக இதை வேணும்னே பண்ணுறாங்க அப்படிங்கிற ஆதாரமற்ற பதிவுகள்லாம் ஒரு அமைச்சர் போடக்கூடாது அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக். மனோ தங்கராஜ் அவர்களுடைய இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன பார்க்குறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்படி பார்க்குறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரா? இப்போ மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, இன்னைக்கு ஆஞ்சியோ பரிசோதனை செய்யப்பட்டுச்சு, அதுல எந்த பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது, முதல்வர் நலமாக இருக்கிறார், இன்னும் ரெண்டு மூணு நாள்ல டிஸ்சார்ஜ் செய்யப்படுவாரு அப்படின்னு ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தெரிவிச்சிட்டாங்க. இந்த தலை சுற்றல் மயக்கம் எதனால ஏற்பட்டுச்சு? இதய துடிப்புல இருந்த சில வேறுபாடுகள் காரணமாக இந்த தலை சுற்றல் மயக்கம் வந்திருக்கு, அதை சரி செய்யறதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் காலையில கொடுத்தாச்சு அப்படின்னு ஹாப்பியான அப்டேட்டை அப்போலோ ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ என்ன டிபேட்டா மாறி இருக்கு அப்படின்னா, முதல்வர் ஒரு முடியலை அப்படின்னு உடனேயே ஏன் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாரு? சாதாரண தலை சுற்றல் மயக்கம் தானே, அப்போலோவில் அட்மிட் ஆனதுக்கான காரணம் என்ன? இதே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எவ்வளவோ இருக்கு, அதுல போய் முதல்வர் வந்து அட்மிட் ஆயிருந்தாரு அப்படின்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல. ஓகே, முதல்வர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு, அப்போ பொதுமக்களும் நம்பிக்கையோடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தேடி வருவாங்க. அப்போ முதல்வர் இப்படி தானே எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஆனால் பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு முடியலைன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் தேடி போறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தேடி போக மாட்டாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் தரமாக இல்லாதனால தானே அங்கே போக மாட்டாங்க. பிரைவேட்டை விட குவாலிட்டியாக மருத்துவம் இருந்துச்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் அப்படின்னா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தானே இருந்திருக்கும். அப்போ குவாலிட்டி இல்லையா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகளை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் எடுத்துக்கலாம். இடி வந்து கைது செய்ய முற்பட்ட போது நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் செந்தில் பாலாஜி அவர்களை கூட்டிட்டு போனாங்க. பிறகு தனியாக நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டு இங்கேருந்து காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு பிறகு நீதிமன்றம் பர்மிஷன் கொடுத்து தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு செந்தில் பாலாஜி மாற்றப்பட்டார். செந்தில் பாலாஜி ஒரு மினிஸ்டர், தைரியமாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்கலை? அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுடைய தரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாக உருவாகுது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சில பேர் பதிவுகள் வந்து போடுறாங்க. நம்ம அடிக்கடி இந்த வாட்ஸ்அப்பில் வந்து படிப்போம், அது உண்மைதான். என்னன்னா, அரசு பள்ளிகளில் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் அரசு பள்ளிகளில் எப்போ வந்து கட்டாயமாக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வருதோ அப்போ தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுடைய தரம் ஹை லெவலுக்கு வந்து போகும். அதே மாதிரி பொலிட்டீஷியன்ஸு அதிகாரிகளுக்கு யாருக்காவது உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சுன்னா முதல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க அட்மிட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரூலு ஏதாவது இருந்துச்சுன்னா அப்போ தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தரம் ஸ்டாண்டர்ட் ஆகும், ஹை லெவலுக்கு போகும் அப்படின்னு சில பேர் கருத்துக்களை ஷேர் பண்ணுறாங்க. இது பாசிபிளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம், நம்ம எங்கே வேணாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது. இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுடைய குவாலிட்டி ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்னா இது மாதிரியான சில விஷயங்கள் நடந்தால் நல்லா இருக்குமே. பொலிட்டீஷியன்ஸுக்கு முடியலைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் ட்ரீட்மெண்ட். எப்படி சென்டர் கவர்மெண்ட் எய்ம்ஸை வந்து நடத்துகிறாங்க, சென்டரில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது முடியலை அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மன்மோகன் சிங் அவர்கள் பல வாட்டி அவருக்கு முடியாமல் இருந்தப்ப மன்மோகன் சிங் அவர்கள் பார்த்தீங்கன்னா எய்ம்ஸில் தான் அட்மிட் செய்யப்பட்டார். அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையெல்லாம் ஹை குவாலிட்டியாக இருக்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய மாநில மருத்துவமனைகளும் ஹை குவாலிட்டியாக கொண்டு வரணும்ல, ஏன் கொண்டு வரல? அப்போ என்ன மிஸ் ஆகுதோ அதை சரி செய்யணும் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னு இப்போ கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.